வணக்கம், நான் இப்போ நீலகிரியில் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையை பற்றி பேச போகிறேன். தமிழ்நாட்டோட உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது. சமீப நாட்களாக தற்பொழுது நிறைய கிராம ஊராட்சிகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளை இணைக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டால் இல்லை. உதாரணமாக இப்போ இருக்கிறது நீலகிரி மாவட்டத்தில் உள்ளத்தி அப்படிங்கிற ஒரு ஊராட்சியில் இருக்கேன். இந்த அழகான கிராமத்தை பக்கத்தில் இருக்கிற ஊட்டி நகராட்சி கூட இணைச்சி மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்க. இதனால மக்கள் நல திட்டங்களான நூறு நாள் வேலை திட்டம் மாதிரியான மிக முக்கியமான திட்டங்கள் பறிபோகும். அடிப்படை தேவைகளுக்கு கூட ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாநகராட்சி அலுவலகத்தை சார்ந்து இருக்க வேண்டியிருக்கும். முக்கியமாக மக்களாட்சியுடைய அடிப்படையான கிராம சபையே இல்லாமல் போகும்.
எல்லாமே பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. வறுமை கோட்டின் கீழ் பாதி பேர் இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து இதை எதிர்க்கிறாங்க. மக்கள் வந்து என்னங்கிறாங்கன்னா ஊராட்சியாகவே தொடரட்டும். இப்போ ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கும்போது நமக்கு இந்த கல்லட்டியில் பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது, நாங்கள் இங்கே வந்து அணுகலாம். நாளைக்கு மாநகராட்சி ஆயிடுச்சுனாக்கா அந்த மாநகராட்சி அலுவலகத்தில் போய் அங்கே மேயரை பார்த்து இங்கேருந்து கவுன்சிலரை போய் பார்த்து அது கஷ்டமாக இருக்கும். அதனால ஊராட்சியவே தொடர வேண்டுகோள் விடுறாங்க மக்கள்.
இந்த உள்ளத்தி கிராம ஊராட்சி ஒரு எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய கிராம ஊராட்சிகள் இருக்கு. மக்கள் இதுக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய கிராம ஊராட்சிகளை இதுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க.
மாநகராட்சி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும். எங்களால் வரி கட்ட முடியாது.
தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுங்க. சென்னை பக்கத்தில் இருக்கிற மேடவாக்கம் போன்ற வளர்ச்சி அடைந்த ஊராட்சியை நகராட்சியாவோ மாநகராட்சியோ மாத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி அழகான ஒரு கிராமத்தை கிராமமாகவே இருக்க விடுங்க. நன்றி.